Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு அரசியல் பழகுல ஒரு கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது இப்ப எல்லாம் தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற வார்த்தையை பாவிக்கணும் இல்லை, ஒரு விதமான நோட்டீஸில் அடித்து போட்டுட்டு இதை தான் தரியணும். இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு சுவரொட்டிய சுவரொட்டின்னு சொல்லலாம், ஒரு புத்தகம்னு சொல்லலாம், அல்லது தேர்தல் விஞ்ஞாபனம் அதை நாங்கள் சொல்லலாம், அல்லது சொன்னேனே செய்தேனே என்ற மணி மணிவண்ணன் அவர்கள் நேற்றைய தினம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் எடுத்து கதைக்க போகிறோம். நேற்றைய தினம் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது தேர்தல் கால அறிக்கையை நாங்கள் பதிவேற்றி இருந்த நாங்கள். அதில் கன பேர் கன விதமாக கொமெண்ட் அடிச்சிங்க. ஒருத்தர் வந்து கொமெண்ட் அடிச்சது இப்போ என்ன கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் தேவையா, இது விஷயம் இருந்தால் காணும் தானே என்று மாதிரி போட்டிருந்தவர். அது சரிதான், விஷயம் இருந்தால் காணும் தான். இப்போ நான் கேட்டது என்ன விஷயம் என்றால், இப்போ தங்களுடைய சொ சொந்த சொந்த ஃபேஸ்புக்குக்கும் சொந்த சொந்த நம்பர்களுக்கும் காட்டுற சிரத்தையை வந்து ஒரு கட்சியாக அவர்கள் டிசைனில் காட்டே இல்லை என்றதான் நான் விமர்சனமாக முன் வச்சிருந்தேன். நான் இப்படி டிசைன் தான் முக்கியம்னு சொன்னால் இந்த எல்லா வேட்பாளர்களையும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த இது மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் சின்ன ஒரு பூப்படத்தை போட்டுட்டு நான் இத்தினா சின்னத்தில் இத்தினா இலக்கத்தில் நிற்கிறோம் ரெண்டு பாமினி ஃபோனில் அடித்து தங்களுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் பிக்சரை விட சொல்லலாம் தானே. டிசைனில் முக்கியம் இல்லை என்று சொல்லலாம் தானே. நீங்கள் ஏன் முக்கியம்னு நாங்கள் சொன்னாங்கன்னா அதில் தான் மக்கள் அதை வாசிக்க போயினோம், அதெல்லாம் கவர்ச்சி ஒன்று இருக்கணும். அந்த கவர்ச்சி மூலமாக தான் அதை வாசிக்கிறதுக்கு மனநிலை வரும். அந்த சைக்காலஜிக்காக தான் அதை அழகாக வடிவமைக்கின்றார்கள் எல்லாரும். அதில் மிக மிக இப்போ தமிழரசு கட்சி பாரம்பரிய கட்சி, பழைய கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சி இதை பிளவுறது என்றதான் நாங்கள் அதை விமர்சனமாக முன்வைக்கிறோம். இப்போ அங்கஜன் ராமநாதன் எடுத்துக்கொண்டா அவர் வந்து போன முறை சுதந்திர கட்சியில் கேட்டவர், இந்த முறை வேறு கட்சியில் இருக்கிறார். அவரே மிக அழகாக அந்த பிரிண்ட்டுகள் எல்லாம் டிசைன்கள் எல்லாம் செய்து கொண்டு கேட்கல வந்து ஒரு இளம் சமுதாயம் வேறு மாதிரியான ஞானியாக்கள் அதனூடாக ஈர்க்கப்படுவார்கள். அதில் ஈர்க்கிறதுல பிள்ளைன்னு நான் சொல்ல வரையில. ஆனால் தமிழரசு கட்சி அந்த மாதிரியான பொறிமுறையை பாதிக்காமையே இன்னும் பழைய வல்லவிகளை பாடிக்கொண்டு பழைய ஃபார்மட்லேயே இருக்குது என்ற ஒரு விமர்சனத்தை தான் நாங்கள் அதில் முன் வச்சிருந்து நாங்கள் இது எல்லாருக்குமே பொதுவான கேள்வியாக இருந்தால் அப்போ இதுக்கு பதில் சொல்லணும் மாதிரி இருந்தது, அதுக்காக தான் சொல்கிறோம். சரி, அடுத்தது நாங்கள் மான் மான் சின்னம் தமிழ் மக்கள் கூட்டணி. ஏற்கனவே சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் தலைமையில் இருந்த கட்சி வந்து இப்போ மணிவண்ணனை வந்து முன்னணி வேட்பாளராக களமிறக்கி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவு இளைஞர்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய விஞ்ஞாபனம் எப்படி இருக்குது என்று பார்க்க போறோம். அது கட்சியினுடைய விஞ்ஞாபனம் என்றதை விட அது கிட்டத்தட்ட மணிவண்ணனுடைய விஞ்ஞாபனம், மணிவண்ணன் என்ன செய்தார் என்பது தொடர்பாக தான் அதில் பெரும்பாலான விஷயங்கள் இருக்குது. நாங்கள் மணிவண்ணன் அவர்கள்ட்ட தான் இதை பெற்றுக்கொண்ட நாங்கள். அதாவது சமயம் அது அப்படி இருக்குதோ சரியில்லை. இதுல வந்து பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டம் தமிழ் மக்கள் கூட்டணி மானுக்கு வாக்களிப்போம் இனத்துக்கு வாழ்வளிப்போம் என்று போடப்பட்டிருக்கு. அதில் வந்து முதல் பக்கத்திலேயே பிரதான வேட்பாளர் படம் பெருசாகவும் மிச்ச எல்லா படங்களும் இதில் படமும் அவர்களுடைய விருப்பிலக்கங்களும் போடப்பட்டிருக்குது. முதலாவது மணிவண்ணன் சார்ந்த விஷயம் இதில் எழுதப்பட்டிருக்குது. மணிவண்ணனுடைய அரசியல் வரலாறு, அவருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். குறிப்பாக சொல்ல போனால் மணிவண்ணன் தான் நீண்ட காலமாக எலெக்ஷன் கேட்டோண்டே இருக்கிறார். கிட்டத்தட்ட நான்காவது பாராளுமன்ற தேர்தல் இந்த முறை அவர் கேட்கிறது. ஆனால் ஒருக்கா கூட அவர் தெரிவு செய்யப்படலை. இந்த முறை இன்னும் தெரியாது. ஆனால் இதுக்கு முதல் மூன்று பாராளுமன்ற தேர்தல்களையும் ரெண்டாயிரத்தி பத்து, பதினஞ்சு, பத்தொன்பது நான்கு மூன்று தேர்தல்களையும் வந்து அவர் வெற்றி பெற முடியவில்லை. இந்த முறை அவர் நான்காவது தேர்தலாக களமிறங்குகிறார். இதுக்கு முதல் மூன்றுலையுமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை கேட்டிருந்தார். இப்போ வந்து தமிழ் மக்கள் கூட்டணியில கேட்கிறார். அது சார்ந்த இவருடைய விஷயங்கள்லாம் இதில் இருக்கு. இவர் மாநகர சபை முதல்வராக இருந்த நேரங்களில் செய்த விஷயங்கள் அதெல்லாம் எங்கட செவ்வியிலையும் சொல்லியிருந்தார். அது இதில் இருக்கு. மே மேலதிக வேட்பாளர்களாக வந்து மூன்றாம் இலக்கத்தில் இருக்கக்கூடிய தவச்செல்வம் சிற்பரன் என்றவரை பற்றி போட்டிருக்குது. அதே நேரத்தில் வரதராஜா பார்த்திபன் எட்டாம் இலக்கத்தில் இருக்கிற அவர் தொடர்பான விஷயங்களை போட்டிருக்குது. அதே நேரத்தில் உமாஹரன் ராசையா, கதிரேசன் சஜிதரன், நாவலோன் கோகிலவாணி, பிரான்சிஸ் செல்டன், மிதிலச்செல்வி ஸ்ரீபத்மநாதன், முருகானந்தன் ஜசிந்தன் போன்றவர்களுடைய விஷயம் எல்லாம் அவர்கள் சம்பந்த அவர்கள் சம்பந்த சிறு குறிப்புகள் இதில் அது அப்படியே போய்கொண்டிருக்குது. எல்லா அதில் வர்ணமான படங்கள் எல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டிருக்குது. ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டிருக்குது எல்லாட்டையும். எங்கள் தமிழ் மக்கள் கூட்டணி, எங்கட பொடியல், எங்கட கட்சி, மானுக்கு வாக்களிப்போம், இனத்துக்கு வாழ்வளிப்போம், ஒரு விரல் புரட்சி என்று போடுறது. இந்த ஒரு விரல் புரட்சி என்றது இங்கே வேலைக்கு ஆகாது. நெடுகலுமே எல்லாரும் சொல்கிறோம் ஒரு விரல் புரட்சி, ஒரு விரல் புரட்சி என்று. ஒரு விரல் புரட்சி என்ற சொல்ல ஏன் வந்தேன்னா, இந்தியாவில் வந்து அந்த ஃபிங்கரில் தான் ஓட் போடுறது. இந்தியா அந்த டிஜிட்டலாக வந்துட்டு எலக்ட்ரானிக்காக ஃபிங்கரில் ஓட் போட்டு போடுறது தான் ஒரு விரல் புரட்சி என்று இந்தியாவில் அது ஒரு பதமாக வந்தது. நாங்கள் பேனையால் புல்லடி தான் போடுறது. புல்லடி புரட்சின்னு வேணால் நாங்கள் அதை சொல்லிக்கொள்ளலாம். அந்த விரலில் மைதடவினம் அதை ஒரு விரல் புரட்சி என்று நினைச்சு சொல்லிடமோ தெரியல. ஒரு விரல் புரட்சின்னா அந்த விரல்ல உங்கள் வாக்கு விரல்ல இருக்குன்றது வந்து இல்லை, உங்க கையில பேனையில தான் இருக்கு, புல்லடியில தான் இருக்கு. அப்புறம் அதை மாறி நினைச்சு பிறகு இது என்னடா ஒரு விரல் புரட்சி என்று யோசிக்க கூடாது எல்லாரும். வேண்டாம், நாங்கள் எல்லாரும் இந்திய மீடியாக்களை பார்த்து தானே வாரோம். புதுசாக ஓட் போடுற ஓட்டர்ஸ் அப்படி நினைச்சிடுவாங்க. அதனால தான் நாங்கள் சொல்ல வரோம். அடுத்தது வந்து அரசியல் இலக்குகள் இணைந்த வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களின் தேசம் என்பதையும் அது தனித்துவமான இறைமையையும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதுடன் சுயநிர்ணய உரிமையையும் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சமஷ்டி தீர்வை நோக்கி ஜனநாயக ரீதியாக அகிம்சை ரீதியாக போராடுதல் என்ற விஷயம் பிரதானமாக இருக்குது. தமிழ் தேசத்தின் மீது இடம்பெற்ற மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனவழிப்பு குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக அல்லது விசேட குற்றவியல் தீர்ப்பாயம் ஊடாக நீதியை நிலைநாட்ட செயல்படுதல், பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட அழுத்தம் கொடுத்தல், தமிழ் அரசியல் கைதிகளை அனைவரும் நிபந்தனையின்றி உடன் விடுதலை செய்ய அழுத்தம் கொடுத்தல், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அது விவகாரத்தில் சர்வதேச பொறிமுறைகளின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்குரிய அழுத்தத்தை கொடுத்தல், வடகிழக்கு மாகாணங்கள் மாகாணங்களில் நிலை கொண்டிருக்கும் அரச படைகள் போருக்கு முன்னர் இருப்பது போல் தமிழ் மக்களின் பாவனையில் இருந்த தனியார் மற்றும் அரச காணிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு அக்காணிகள் அனைத்தும் உடனடியாக விடுவிக்கப்பட்டு மீள்குடியேற்ற நடவடிக்கைகளுக்காக துரிதப்படுத்த வேண்டிய நடவடிக்கை எடுத்தல், வடகிழக்கு மாகாணங்களில் அரசு ஆதரவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சிங்களமயமாக்கல், பௌத்தமயமாக்கல் மற்றும் சிங்கள குடியேற்றங்கள், வழிபாட்டுத்தல ஆக்கிரமிப்புகள் என்பவற்றுக்கு எதிராக போராடுதல் போன்ற வளமையான தமிழ் தேசிய கட்சிகள் என்னென்னலாம் சொல்லிக் கொண்டிருக்கணுமோ அதே விஷயங்கள் தான். இப்போ இந்த வேற வேற இது, ஆனால் ஒரே ஒரே உருவம் வேறு வேற உடுப்பு போட்டு வந்தால் எப்படி இருக்குமென்ற மாதிரி தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் சொல்ற கொள்கைகளாக இருக்குது. பார்க்க அப்படிதான் தெரியுது. ஆனால் அந்த இந்த சமஷ்டியா ஒற்றையாட்சியா, ஒற்றையாட்சிக்குள் சமஷ்டியா, சமஷ்டி என்ற பேரில் இல்லாத ஒரு சமஷ்டியா என்ற மாதிரியான குழப்பங்கள் இந்த வரைக்கும் அந்த நிலைச்சு கொண்டாந்து இருக்கு. ஒரு ஆள் ஒரு தெளிவான இதுதான் சமஷ்டி, இப்படிதான் நாங்கள் போகணும்னு ஒரு ஆள் விளங்கப்படுத்துவார். இந்த ஆள் இப்படி இல்லை சமஷ்டி, இப்படிதான் சமஷ்டி, இப்படிதான் போகணும்ன்றார். இன்னொருவர் வந்து இது ஒற்றையாட்சி என்று சொல்ல இயலாது, சமஷ்டி என்று சொல்லக்கூடாது, சமஷ்டி போன்ற கட்டமைப்பு என்று வந்து சொல்லி கொண்டிருப்பினோம். இது ஒரு விடை காணாத வினாவாகவே நாங்களும் சில பேர்கிட்ட இதை கேட்கறதுக்கு கடும் முயற்சிகள் ஈடுபடுறோம். இது ஒரு எல்லாருமே ஒரு விதமான கொள்கைகளை வச்சு கொண்டிருக்கணும். சமஷ்டி என்றது ஒரு இதுதான் சமஷ்டி என்று சொல்ற அளவில் ஒரு டெபினிஷன் ரீதியா வரவிலக்கண ரீதியா இல்லை என்றதான் ஒரு பெரிய குழப்பம் விளைவிக்கிற விஷயமா இருக்குது. எமது பொருளாதார இலக்குகள் என்று போட்டுட்டு வடக்கு கிழக்கு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பிராந்தியமயப்படுத்தப்பட்ட பிரதேசங்களினை மீள கட்டி எழுப்புதல், வடக்கு கிழக்கில் நிலையான அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு தேவையான நிதியை கையாளுவதற்கு ஒரு பொது நிதியத்தை உருவாக்கி அதற்கான நிதியை நேரடியாக பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்தல், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அரசு மற்றும் தனியார் வேலை வேலை வாய்ப்புகளில் அந்தந்த மாணவ மாகாணங்களை சேர்ந்த மக்களுக்கு முன்னுரிமை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தல், தற்சார்பு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி தன்னிறைவான அடையும் போக்குடன் லஞ்ச ஊழல்களற்ற தன்னிறைவான தமிழ் தேசத்தை உருவாக்குதல். இது வந்து இதுவுமே தான் பொருளாதார இலக்குகள் வந்து எல்லாருலையுமே மிக குறைவாக தான் இருக்குது. மேம்போக்கான பொருளாதார இலக்குகளாக தான் இருக்குது. இது எப்படி நடைமுறைப்படுத்த போயினம்ன்றது வந்து யாருமே பெருவா பெருசு பெருசாக குறிப்பிடலை. இப்போ தற்சார்பு பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறேன்னா அது எப்படி கட்டி எழுப்புறது? இது ஒரு சாதாரண வசனமாக சொல்லிட்டு போகலாம், தற்சார்பு பொருளாதாரத்தை நான் கட்டி எழுப்புவேன்ட்டு. அது எப்படி கட்டி எழுப்புறதுன்ற தொடர்பான பொறிமுறைகள் இங்கே பெரும்பாலும் எந்த கட்சியுமே சொல்றது இல்லை. சொன்னா செய்ய வேண்டி இருக்கும் என்று தெரியல. குலப்புணர்வுகள் வந்து இப்ப கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மாநகராட்சியில் செய்யப்பட்ட செயற்பாடுகள் சில என்று சில விஷயங்கள் போட்டிருக்கு. இது வந்து ரெண்டு விதமா இதை நாங்கள் பார்க்கலாம். இது வந்து மாநகர சபை தேர்தல் இல்லை இப்ப நடக்கிறது. அப்ப நாங்கள் குளத்தை புனரமைப்பு செய்தோம், குப்பையை அள்ளினோம், கால்வாய்களை சுத்தப்படுத்தினோம் என்று சொல்றதன் மூலமாக இது என்னத்துக்கு இப்ப சொல்றீங்களா மாதிரியான கேள்விகளும் எங்களுக்கு எழும். ஆனால் கூட இப்ப மணிவண்ணன் அவர்கள் முதல்வராக கிடைக்க இந்த இந்த சந்தர்ப்பம் கிடைச்ச சந்தர்ப்பத்துல இதுக்கு முன்னர் இருந்த மாநகராட்சி மேயர்களை விட சிறப்பாக செய்தவர் என்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியிலே இருக்குது. அப்ப சில வேளைகளில் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது என்றது இருக்கு. ஆனா இது வெறுமனவே மணிவண்ணன் தான். அதுக்கு பிறகு கேட்கிற எட்டு பேரும் என்ன செய்தவை என்ற தொடர்பாக இதுல மிக குறைந்த அளவு தான் இருக்கு. இதுல போனா மணிவண்ணன் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் வந்து இதுல இந்த விஷயங்கள்ல உரிமை கோரலாம். அதுல ஆரியகுளம் மகிழ்வூட்டும் திடல் துரித அபிவிருத்தி செயற்திட்டம் உருவாக்கப்பட்டது இருக்குது ஆரியகுளம் சம்பந்தப்பட்ட. அதுல ஓட்டுமடம் துரும்பை குளம், நல்லூர் அம்மாச்சியா குளம் தூய்மைப்படுத்தப்பட்டது. அப்படி பல குளங்களுடைய இதுகளெல்லாம் போட்டிருக்கு. அதே நேரத்தில் வரலாற்று பின்னணிகளை கொண்ட பண்டார குளத்தின் சுற்றுப்புறத்தினை தூய்மைப்படுத்துகிற செயற்திட்டம், மற்றது நிறைய குளங்கள் தூர்வாரப்பட்ட ப படங்கள் எல்லாம் ஆதாரபூர்வ ரீதியால் இதுல போட்டிருக்குது. அடுத்தது மரபுரிமை சின்னங்களை பாதுகாத்தல் என்ற ஒரு வசனத்துல யாழ் மாநகர சபை ஆளுகைக்கு உட்பட்ட இடங்களிலும் தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களான சங்கிலியன் அரண்மனை, மந்திரிமனை, தோரணவாயில், யமுனாரி போன்றோர் யாருமே கவனி கவனிப்பாரற்று சிதைவடைந்து கொண்டிருந்த நிலையில் அவற்றை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நல்லூர் ராசநாயன் ராசதானின் வாசல் திறந்ததெல்லாம் அதுல குறிப்பிடத்தக்க விஷயமா இதுல காட்டப்படுகிறது. முப்பது வருடங்களின் பின் அந்த வெள்ள வாய்க்காலை வந்து தூர்வாரினவே அது முப்பது வருஷத்துக்கு பிறகு தூர்வாரி மூன்று வருஷத்துல திருப்பியும் டவுனுக்குள்ள வெள்ளம் தான் நிக்குது. அப்ப ஒவ்வொரு வருஷமும் அதை தூர்வாரணும். ஆனா ஒரே ஒருக்கா வந்து தூர்வாரி இருக்கிறார் மணிவண்ணன். ஆனா அதை ஒரு தொடர் பரிமுறை ஆக்கியிருக்கணும்ன்றது எங்களுடைய கோரிக்கையா இருந்தது. இப்ப மேயரா இருக்கிற காலத்துல அவர் அதாவது அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது சரி. ஆனா ஒரு நல்ல திட்டம் நீண்ட காலத்துக்கு செய்யப்பட்டு கொண்டே இருக்கணும்ன்றதான் எங்களுடைய அவாவா இருக்குது. இப்ப நான் மேயரா இருக்க இதை நடைமுறைப்படுத்திட்டேன், இனி அதுக்கு பொறுப்பில்லை என்று சொல்லிட்டு போக முடியாது. இப்ப இருக்கிற பணிப்பாளர் அதை செய்யத்தான் வேணும். இப்ப இருக்கிறார்கள் செய்யக்கூடிய அளவு சாசனங்களை அவர் மேயரா இருக்க எழுதி இருந்திருக்க வேண்டும். சரி, இந்த வாய்க்கால் துப்புரவாக்கின படங்கள் எல்லாம் இதில் போட்டிருக்கு. அதில் வெடிக்கப்படாத செல்லுகள் எல்லாம் உள்ளுக்கு இருந்திருக்குது, பாம்புகள் எல்லாம் உள்ள இருந்தது. ஒரு பரபரப்பா ஒவ்வொரு நாளும் இரவுகள்லாம் நடந்தது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அதை இதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான். அது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அதை இதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான். நாவலர் கலாசார மண்டபத்தில் சீர் வளர்ச்சி சீர் ஆறுமுக நாவலர் பெருமான் அவர் சம்பந்தம் நாவலர் மண்டபத்தில் நாவலருடைய சிலை திறந்த போட்டோ ஒன்று இதுல கிடக்குது. காப்பட் வீதிகளாக மாநகரின் பதினேழு வீதிகள் தரம் உயர்த்தப்பட்டன. மேலும் விபுலானந்தர் மற்றும் பாரதியருக்கான சிலை நிறுவப்பட்டது. யாழ் மாநகர சபை தீயணைப்பு படப்பினருக்கு புதிய தீயணைப்பு வாகனம் கையளிக்கப்பட்டது. இது மாதிரியானது இந்த மாநகர சபை முதல்வராக மணிவண்ணன் மற்றும் அதுல உறுப்பினராக இருந்த பார்த்திபன் இருக்கைகளை சொன்ன விஷயங்களா இருக்குது. அதே நேரத்தில் யாழ் மாநகர சபை தமிழுக்கு எடுத்த பெருவிழா, முத்தமிழ் விழா சார்ந்த புகைப்படங்கள் எல்லாம் இதில் இருக்குது. மற்றவர்கள் மாநகர சபை மேயராக முன் மணிவண்ணன் இருந்த காலத்தில் என்னென்னலாம் செய்தார்களோ அதெல்லாம் இதில் இருக்குது. அதே நேரத்தில் பன்னாட்டு ராஜதந்திரிகளுடனான சந்திப்புகளின் சில பதிவுகள் வந்து போட்டிருக்குது. அதுல இதுல என்ன பிரதானமா நாங்கள் பார்க்க போறோம்னா இது தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம். அப்ப இதுல வந்து சி வி விக்னேஸ்வரன் ஐயாவுடைய கட்சி இது. இந்த சி வி விக்னேஸ்வரன் ஐயா பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க என்ன செய்தவர்ன்றதை இதுல போட்டிருக்கணும்ன்றது எங்களுடைய ஒரு கோரிக்கையாக காணப்படுகிறது. இந்த முறை போட்டியிடாட்டியும் நீங்க போட மாட்டீங்களா? அது எனக்கு விளங்கியது. போட்டியிட்டா தான் அவரை பற்றி போடுவீங்களா என்றது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. ஏன்னா இப்பவும் அந்த கட்சியினுடைய தலைவர் விக்னேஸ்வரன் ஐயா தான். நாங்கள் நெடுகிலும் ஒரு ஓய்வு பெற்ற அரசியல்வாதியை அல்லது தேர்தலில் கேட்காத, இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் கேட்காத அரசியல்வாதி என்றால அவரை விமர்சிக்க கூடாதுதான். சில நேரங்களில் அவர் பாரா மாகாண சபை தேர்தலில் கேட்கலாம், நான் திருப்பி முதலமைச்சராக வர போறேன்னு கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு. அதால நாங்கள் எங்களுடைய விமர்சனங்களை சி வி விக்னேஸ்வரன் ஐயா மீது வைத்துக் கொண்டுதான் இருக்க போறோம். அப்ப இந்த விஞ்ஞாபனம் தெரிய தயார் செய்த இடங்கள்ல அல்லது இது ஒரு இது ஒரு மணிவண்ணன்லேருந்து வந்த தொகுப்புன்ற காரணத்தால் இதில் வந்து அந்த தமிழ் மக்கள் கூட்டணி முன்னணிப்படுத்தப்படுற இடத்துல சி வி விக்னேஸ்வரன் ஐயா செய்த சேவைகளும் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். பல அதில் மிச்ச ஒன்பது பேரும் என்னென்ன செய்த என்றது முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தால் இன்னும் கொஞ்சம் பறந்து போய் இந்த விஷயங்கள் எல்லாம் போய் சென்றடைந்திருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அப்படி ஒரு விஞ்ஞாபனம் வெளியிட்டுச்சுனமா தெரியல, அப்படி வெளியிட்டு இருந்தால் அது எங்களுக்கு கிடைக்கல என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். அது கிடைக்கிற பட்சத்தில் அதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் மான் இந்த பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மான் சின்னம், அதாவது தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது இந்த அறிக்கையை நாங்கள் வாசிச்சிருக்கிறோம். இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட இந்த சைக்கிள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தேர்தல் விஞ்ஞாபனம் அது அல்ல, அது ஒரு சாதாரண அறிக்கை தான். அதை ஒரு நண்பர் முகநூலில் போட்டிருந்தார் என்பது என்று தமிழ் தேசிய மக்கள் மக்கள் முன்னணி சார்பாக கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தேன். நாங்கள் அதை தெளிவாக தான் சொல்லியிருந்தோம். அது விஞ்ஞாபனமா இல்லையா தெரியாது, ஆனால் ஒரு அறிக்கை கிடைச்சிருக்குன்னா சொன்னாங்க. அதே மாதிரி தான் இது இது விஞ்ஞாபனமா இல்லையா தெரியாது, ஒரு அறிக்கை கிடைச்சிருக்கு, அதை நாங்கள் உங்களுக்கு வாசிச்சு காட்டியிருக்கிறோம். ஏற்கனவே இபிடிபியினுடைய அறிக்கையும் நாங்கள் வாசிச்சிருக்கிறோம் என்பதையும் குறிப்பிட்டு சொல்கிறோம். எதிர்வரும் காலங்களில் மிச்சாக்கள மிச்ச கட்சியின் அறிக்கையில் உங்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் நாங்கள் வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் கட்சியின் அறிக்கையை தாங்கன்னு சொல்லி எடுத்தோம்னா நாங்கள் வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த அறிக்கைகளை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. வேட்பாளர்கள்ட்ட கேட்டால் இல்லையனினம், பிடிஎஃப் கேட்டால் இல்லையனினம், ஃபோன் பண்ண ஆன்சர் பண்ணினம் இல்லை, அப்படி பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த அரசியல் பழகுக்கு வாரன்னு சொல்லி போட்டு வராமல் கனவேர் ஃபோனுகளை கட் பண்ணி தரகர் மூலமாக சொல்லி வர்றது கஷ்டமாக இருக்குது போல இருக்கு, அப்படி இப்படி சொல்லி கொண்டிருக்கணும். அப்படி போய் வாக்குறுதிகளை எங்களுக்கே அளிக்கிறார்கள். என்னென்னு போய் உங்களுக்கு வாக்குறுதிகளை அளித்து எங்களுக்கு எல்லாம் பிரச்சனைகளை தீர்த்து தர போயினுமோ தெரியல. அதை வருவினம் மட்டும் நாங்கள் நம்புறோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. வராத பட்சத்தில் நாங்கள் யார் யார் என்ன ஏன் வரையலை என்றது தொடர்பான கேள்வியை ஒரு வீடியோவாக போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே தொடர்ந்தும் பூவன் மீடியாவோட இணைஞ்சிருங்கோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் வீடியோக்கள் கூட வந்து இருக்குது, பரவாயில்ல, நேரத்தை ஒதுக்கி பாருங்க. பதினோராம் தேதிக்கு பிறகு மூணு நாளுக்கு ஒரு வீடியோ வராது. அப்போ அந்த நேரங்களில் இப்போ போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.